காயல்பட்டினம் கல்யாண ஸ்டைல் நெய்ச்சோறு. எங்கள் ஊரில் திருமண விருந்தில் இந்த நெய்ச்சோறு, கலரிக்கறி, மாங்காய் பருப்பு இதெல்லாம் தான் கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த நெய்ச்சோறு பண்ணுறதுக்கு காலாபாத் அரோமேட்டிக் ரைஸ் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நான் இது வந்து செகண்ட் டைமாக வாங்கி யூஸ் பண்ணுறேன். எனக்கு இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களுமே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். இந்த ரைஸில் நம்ம நெய்ச்சோறு, பிரியாணி எல்லாமே செஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக நம்ம இந்த ரைஸ் வச்சு சமைக்கும் போது பெருசாக எதுவும் மெனக்கிட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த ரைஸ்லேயே வந்து அவ்வளோ வந்து பிரியாணி ஸ்மெல் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி சமைச்சாலும் சரி, நீங்கள் இந்த ரைஸில் வந்து சமைக்கும் போது அந்த சாப்பாடு வந்து உண்மையிலேயே ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஈத் வந்து நெருங்குது, நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஈதுக்கு பிரியாணி கூட வாங்கி இதில் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நான் வந்து முக்கால் கிலோ அரிசி வந்து எடுத்திருக்கேன். அரிசியை நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கணும். நம்ம பாஸ்மதி ரைஸ்க்கு செய்கிற மாதிரி தான் இதுக்கும் வந்து செய்யணும். இங்கே நெய்ச்சோறுனாலே கட்டாயமாக ரம்பையில் சேர்ப்பாங்க. அன்னைக்கு நான் வாங்க விட்டுருந்த ரம்பையில் வந்து நல்லா காஞ்சி போய் இருந்துச்சு. இந்த மாதிரி காஞ்ச ரம்பையில் தான் இன்னுமே நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிடச்சிதுன்னா கட்டாயமாக யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நெய்ச்சோறுக்கு தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் ரொம்ப முருகக்கூடாது. சப்போஸ் கலர் மாறிடுச்சுன்னா நம்ம ஆக்குற சோறு வந்து கலர் மாறி போயிருக்கும், வெள்ளையாக வந்து வராது. இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரம்பை இலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு சில பேர் இதில் புதினா இலையும் சேர்ப்பாங்க. உங்களுக்கு அந்த ஸ்மெல் பிடிக்கும்னா நீங்களும் தாராளமாக இதில் வந்து சேர்த்துக்கலாம். பட் நான் எப்போவும் ரம்பையில மட்டும்தான் சேர்த்துக்குவேன். இப்போ இதில் வந்து ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பாலும் தேவைக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் சரியாக ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன தேங்காய் எடுத்து பால் பிழிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வரணும். இந்த டைமில் உப்பு எல்லாம் போதுமான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம அரிசியை வந்து சேர்த்துடலாம். இந்த தேங்காய் பால் கொதிச்சுட்டு இருக்கும்போது அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இனி தம் போட்டு எடுத்துக்க வேண்டியதான். இந்த காலாபாத் அரிசி வச்சு நெய்ச்சோறு பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம பிரியாணிக்கு பண்ணுற அதே மெத்தட் தான் இதுக்கும். ஏற்கனவே இந்த அரிசி வச்சு நான் வெள்ளை பிரியாணி ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாவில் வந்து ஸ்டோரி போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காய் பாலும் அரிசியும் வந்து ஒரே அளவுக்கு வந்துருச்சு. நான் ஃபாயில் போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் வந்து தம் போட்டுக்க போகிறேன். நான் யூஸ் பண்ணுற பேன் வந்து அடிப்பிடிக்காது. சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற பேன் அடிப்பிடிக்கும்னா கீழே வந்து ஒரு தவா வந்து வச்சுக்கோங்க. நான் தம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த டைமில் நான் வந்து ரோஸ் வாட்டர் சேர்த்துக்க போகிறேன். எங்கள் ஊரில் பாரம்பரியமாக நெய்ச்சோறு பண்ணும்போது ரோஸ் வாட்டர் வந்து கட்டாயமாக சேர்ப்பாங்க. அடுத்து வந்து கொஞ்சமாக கேஷ்யூ, அப்புறம் ரேசின்ஸ் இதெல்லாம் வந்து போட்டுக்கிறேன். எங்கள் ஊர் வெட்டிங் ஸ்டைல் நெய்ச்சோறு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முந்திரி, கிஸ்மிஸ் எல்லாம் போட்டு செம்ம ரிச்சாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம். ஸோ திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சிருந்தேன். அப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த வீடியோ இருக்கிற அன்னைக்கு கல்யாண வீட்டில் பண்ணுற மாதிரி கறி, பருப்பு இதெல்லாம் வந்து செய்யலை. ஜஸ்ட் மாசி முட்டையும் தான் வச்சிருந்தேன். இதுவுமே ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். வீட்டில் சிக்கன் மேரினேஷன் பண்ணதும் தக்காளி பச்சடியும் வந்து இருந்துச்சு. இந்த சிக்கன் ஃப்ரையோட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. இன்ஷா அல்லா இந்த காலாபாத் அரோமேட்டிக் ரைஸ் வாங்கி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸ்க்ரீனில் வந்து நம்பர் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.